ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பேயர் அப்படிங்கிற அக்ரோமில் பிராண்டை சேர்ந்த ஜம்ப் அப்படிங்கிற ஒரு இன்செக்டிசைடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இன்செக்டிசைடில் வந்து என்ன எலிமெண்ட் இருக்குன்னு பார்க்கும்போது ஃபிப்ரோனில் 80% WG ஃபார்மேட்டில் இருக்குது. அதாவது வாட்டர் டிஸ்பர்சிபிள் கிரானுவல்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. வாட்டர் டிஸ்பர்சிபிள் கிரானுவல்ஸ் அப்படின்னா நீரில் சிதறக்கூடிய குருணை வடிவிலான பூச்சிக்கொல்லி அப்படின்னு அர்த்தம். இந்த மருந்து வந்து சாரூஞ்சம் பூச்சிகளுக்கும் தாவரத்தை அரித்து உண்ணக்கூடிய பூச்சிகளுக்கும் உருவாக்கப்பட்டது. இதை தவிர்த்து நம்ம சொல்லக்கூடிய பூச்சிகள் புழுக்கள் இல்லாமல் சுற்றுச்சூழலில் இருக்கக்கூடிய மற்ற எந்த ஒரு விலங்குகளுக்கோ பூச்சிகளுக்கோ எந்த ஒரு பாதிப்பும் இந்த மருந்து வந்து ஏற்படுத்தாது. இது வந்து ஒரு என்விரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லியாக உருவாக்கப்பட்ட மருந்து. இந்த மருந்து அப்படி என்னென்ன பூச்சிகளை அழிக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்டெம்போரர்னு சொல்லக்கூடிய தண்டு துளைப்பானை கேட்கும். அதேமாதிரி லீஃப் ஹோல்டுன்னு சொல்லக்கூடிய இலைமடிப்பு புழுவுக்கு வந்து கேட்கும். இந்த புழு என்ன பண்ணும் அப்படின்னா இலையை அப்படியே இந்த புழு இருக்கிற இடத்துல இருந்து சுற்றி மடக்கி வச்சிரும். மடக்கி வச்சுட்டு அந்த பச்சை திசுக்களை மட்டும் அப்படியே சாப்பிடும். இந்த பச்சை லேயரை மட்டும், இலையில இருக்கக்கூடிய அந்த பச்சை லேயரை மட்டும் சாப்பிடும். இது சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் திருப்பி அதிலேருந்து வெளியே வரும். தவிர அது மடிக்கப்பட்டிருக்க இலை வந்து ஷெல்ட்ரு மாதிரி அந்த புழு வந்து பயன்படுத்தும். அதேமாதிரி இந்த புழு அந்த பச்சை திசுக்களை சாப்பிட சாப்பிட அந்த இலை வந்து வெண்ணிறமாக தோன்றும். எந்த ஒரு பயிரில் இந்த புழுக்கள் தாக்குதல் ஏற்பட்டுச்சுனாலுமே அந்த இலை வந்து வெண்ணிறமாகவோ மஞ்சள் நிறமாகவோ தோன்றும். அதேமாதிரி த்ரிப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வால்பேனோட தாக்குதலுக்கு இந்த மருந்தை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ரிசல்ட்டும் நல்லாவே கிடைக்கும். அதேமாதிரி இந்த வால்பேன் தாக்குதல் வந்து எந்த ஒரு பயிரில் ஏற்பட்டுச்சுனாலுமே மகசூலை நேரடியாக பாதிக்கும். எதனாலனா இந்த வால்பேன் வந்து சத்தை உறிஞ்சிக்கிட்டே இருக்கும், தாவரத்தோட சாரை உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது தாவரத்தில் இருக்கக்கூடிய சத்துக்கள் குறைய குறைய காய்களோட வளர்ச்சி குறையும். பூவாக இருந்துச்சுன்னா பூவோட சைஸ் குறையும். இப்போ உதாரணத்துக்கு மல்லிகைப்பூ எடுத்துக்கிட்டோம்னா வால்பேன் தாக்குதல் ஏற்பட்டுச்சுன்னா மல்லிகைப்பூவில் வந்து காம்பு சுருக்கம் ஏற்படும். இதுவே உதாரணத்துக்கு காய்கறி வகை பயிரில் பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டோம்னா பச்சை மிளகாயில் வந்து இந்த வால்பேன் தாக்குதல் அதிகப்படியாக இருக்கும் பட்சத்தில் இந்த இலைகள் எல்லாம் சுருண்டு சுருண்டு காணப்படும். அதே மாதிரி காய்களுமே சுருண்டு சுருண்டு தான் இருக்கும். அதாவது ஒரு காய்கள் வளர்ச்சி இல்லாமல் வளர்ச்சி குன்றி காணப்படும். பிஞ்சுகளுமே அதிகப்படியான அளவில் பிடிக்காது. இந்த மூணு பூச்சி இல்லாமல் இன்னொரு பூச்சிக்கும் இந்த மருந்து வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அது என்ன பூச்சின்னா டைமண்ட் பேக் மொத்துன்னு சொல்லக்கூடிய வைர முதுகு அந்து பூச்சி. இந்த அந்து பூச்சி தாக்குதல் வந்து ஒரு சில பயிர்களில் தான் அதிகமாக ஏற்படும். உதாரணத்துக்கு காய்கறி வகை பயிரில் மொட்டைகோஸ் பயிரில் வந்து இந்த வைரமுதுகு அந்து பூச்சியோட தாக்குதல் அதிகமாக இருக்கும். அந்த வைரமுதுகு அந்து பூச்சியை அழிக்கிறதுக்கு இந்த ஜம்ப் இன்செக்டிசைடை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இது எல்லாத்துக்குமே நம்ம இந்த மருந்து எவ்வளோ அளவு யூஸ் பண்ணணும்னு பார்க்கும்போது ஆவரேஜாக, அதாவது மீடியம் ரேஞ்சில் வந்து 10 லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம் அப்படிங்கிற அளவில் நம்ம கலந்துக்கிட்டாலே போதுமானது. இந்த அளவில் நம்ம கலந்தோம்னாலே ரிசல்ட் வந்து நல்லாவே கிடைக்கும். அதே மாதிரி இது வந்து லாங்கர் ப்ரிவென்ஷன் எப்படின்னா இந்த நம்ம சொல்லிருக்கக்கூடிய பூச்சிகளுக்கு நம்ம இதை ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு ஒருக்காவோ இல்லை 10 நாளைக்கு ஒரு தடவையோ ஸ்ப்ரே பண்ணுவோங்கிற அவசியம் கிடையாது. பயிர்களில் இந்த மருந்தோட எஃபெக்ட் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம சொல்லிருக்கக்கூடிய பூச்சிகளோட தாக்குதல் வந்து ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் திருப்பி ஏற்பட்டால் ஸ்ப்ரே பண்ணாலும் போதும். அப்படி இல்லை இன்னும் ப்ரிவென்டிவாக ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா ஒரு 15லேருந்து 20 நாளைக்கு ஒரு முறை இந்த மருந்தை நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது.
அதேமாதிரி நம்ம சொல்லியிருக்கக்கூடிய டோசேஜ் வந்து 10 லிட்டருக்கு 1 கிராம் அப்படிங்கிற அளவில் சொல்லியிருக்கோம். இது வந்து மீடியம் ரேஞ்ச் அப்படிங்கிற அளவில் நம்ம சொல்லியிருக்கோம். இதுவே கொஞ்சம் கூடுதலான டோசேஜில் அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 7 லிட்டருக்கு 1 கிராம் அப்படிங்கிற அளவில் கலந்துக்கலாம். அதுக்கு குறைவாக தண்ணியை கலக்கிறது வந்து பயிரை பாதிக்கக்கூடும். எதனாலனா இது வந்து ஒரு ஹை ரிசல்ட் அண்ட் ஹை எஃபிஷியன்சியான மருந்து. ஸோ முடிஞ்ச அளவு டோஸ் வந்து நம்ம சொன்ன மீடியம் ரேஞ்சே யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை பூச்சி பரவல் வந்து ரொம்பவே அதிகப்படியான அளவில் இருக்குது, நம்ம கொஞ்சம் டோஸ் கூட்டி தான் அடித்தாகணும் அப்படிங்கிற பட்சத்தில் 7 லிட்டருக்கு 1 கிராம் அப்படிங்கிற அளவில் கலந்துட்டனாலே போதுமானது. ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணும்போதே நல்ல ரிசல்ட் மேக்ஸிமம் கிடச்சிரும். 90லேருந்து 100% வரை ரிசல்ட் கிடச்சிரும். நம்ம அதோட ரிசல்ட் வந்து ஸ்ப்ரே பண்ணதுலேருந்து ஒரு 2 நாள் கழித்து நம்ம பார்த்தோன்னா தான் எந்த ஒரு பயிராக இருந்தாலுமே நம்ம சொல்லக்கூடிய பூச்சிகள் தாக்குதலுக்கு ரிசல்ட் தெளிவாகவே தெரியும். ஸ்ப்ரே பண்ண உடனே வந்து எந்த ஒரு பயிர்லேயும் ரிசல்ட் வந்து தெரிஞ்சிடாது. இந்த மருந்தோட ப்ரைஸ் வந்து 2 கிராம் பேக்கேஜில் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 50 ரூபா. இந்த 2 கிராம் பேக்கேஜுக்கு அடுத்தபடியாக 40 கிராம் பேக்கேஜ் தான் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 750 ரூபா கிட்ட வருது. இதுவே இதுக்கு அடுத்தபடியாக மேக்ஸிமம் சைஸாக 100 கிராம் பேக்கேஜாக தான் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 1800 ரூபா கிட்ட வருது. ஸோ பரப்பளவை பொறுத்து தேவைப்படுறவங்க வந்து தேவையான அளவில் வாங்கிக்கலாம். அதேமாதிரி இதேமாதிரி தொடர்ந்து வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.